மாண்புமிகு உறுப்பினர் ruby r manoharan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சருடைய பதிலுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல பனை மரத்திலிருந்து பனங்கள் இயற்கையாக கிடைக்கிறது. அதுல எந்த கெமிக்கல்ஸும் இல்லை. அதனை பனம் பால் என்றும் கூறுவார்கள். அதில் சிறிது சுண்ணாம்பு சேர்த்தால் பதநீர் கிடைக்கும். தற்போது கள் இறக்குவது தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் விற்பனை செய்யப்படுகிறது. பனங்கள் விற்பனை செய்யப்படுகிறது. பனங்கல்லானது உடலுக்கு எந்த விதத்திலும் தீங்கு விளைவிக்காது. மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. பனங்களுக்கு அரசு விதித்துள்ள தடையை நீக்கி பனை தொழிலாளர்களிலிருந்து பனங்கள்ளையும் பதநீரையும் அரசே கொள்முதல் செய்து ஆவின் பால் விற்பனை நிலையம் போன்று பனங்களுக்கும் பதநீருக்கும் அரசு விற்பனை நிலையம் அமைத்தால் பனை தொழிலாளர்கள் நிறைந்து வாழும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, குமரி மாவட்டங்களின் மக்களின் வாழ்க்கை தரம் உயரும். அதனால் பனங்கள் மீதான தடையை அரசு நீக்க முன்வருமா என்பதை மாண்புமிகு அமைச்சரவை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு காலத்தில் இந்த பனங்கல் தென்னங்கல் எல்லாம் மரத்துல இருந்தே இறக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இந்த இதெல்லாம் ப்ரொஹிபிஷன் இல்லாத இதெல்லாம் அந்த டைமில் கல் மட்டும் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். அந்த கல்லு கூட என்ன பண்ணுவாங்க, அப்பயே தென்னங்கல் பனங்கல் இறக்கும் போதே அதில் கொஞ்சம் இதை போட்டுட்டா அது வந்து கல்லுங்கிறது போதைப் பொருளாக மாறிவிடும் என்பது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரியும். அதெல்லாம் இருக்கக்கூடாது, தடை செய்யணுங்கிறதா தான் அந்த இது. இப்பெல்லாம் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் கிடைக்குது. அதனால் இந்த பனங்கல் தென்னங்கல் இதெல்லாம் பெரும்பாலும் அதை
இல்ல, பத ப- பனையிலிருந்து இறக்கும் போது அது கல்லாகாது, பத நீர் தான் அது.
அதான் பதநீர், அதுதான் சொல்றேன்.
அதுக்கு அனுமதி வேணும் வைக்கணும்.
பதநீரை தான் பதநீரை தான் நான் அதை தான் சொல்ல வரேன்.
அந்த அந்த பனை
பதநீரை தான் இப்போ அப்பயே இற அந்த காலத்திலேயே சொல்றேன். பதநீரை இறக்கும் போது அதில் கொஞ்சம் கலக்க வேண்டியதை கலந்துட்டா அது கல்லாயிடும். பனங்கல் தென்னங்கல்லுன்னு தான் அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் விற்பாங்க. அது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு
இல்ல, உட்காருங்க உட்காருங்க.
அந்த மாதிரி காலம் ஒன்று உண்டு. அது பத பதநீர் உருவாக்குவது ரைட்டு. ஆனால் பதநீரை அந்த காலத்திலேயே அப்பெல்லாம் வந்து புரோஹிபிஷன் இருந்த காலம், அப்பயே அதை வந்து கல்லாக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருந்த காலம் உண்டு. ஏன்னா நானே எங்கள் வீட்டில் தென்னை மரம் பனை மரம்லாம் வளர்த்துருந்தவன் நான். அந்த மாதிரி ஒரு காலம்லாம் உண்டு.